எல்லாரும் ஹெச்டி வேணும், எனக்கு பிஎஸ் ஃபோர் வண்டி வேணும்னு கேட்டீங்கன்றதுனால எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்காக வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயில் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்காக யாருமே கொடுக்க முடியாத விலை, வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயிலே பண்ணித்தரேன். நார்மல் இன்ஜின் நிறைய பேர் கேட்டீங்க, உங்களுக்காகவே தான் கொண்டு வந்திருக்கோம். இருபத்தி ஒன்று மாடல் வண்டி டாடா ஏஸ் கோல்டு பெட்ரோல் உங்களுக்காக வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில பண்ணித்தரேன். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில Maruti super carry petrol with C N G container வண்டியோட தரேன். வந்து வண்டி பாருங்க. எங்கேயுமே கொடுக்க முடியாத விலையில் நம்மளால இந்த வண்டியை கொடுக்க முடியும். வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயில டூ தௌசண்ட் நைன்டீன் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி இது. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல கொடுத்துடலாம். அப்புறம் ப்ராஃபிட் மினி ட்ரக் யாராலையும் கொடுக்க முடியாத விலை, இருபத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல் வண்டி வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயில. புது வண்டி கிட்டத்தட்ட ஏழு லட்ச ரூபா ஆகும். இந்த பைப் பாடி இப்போ ஹெவியாக கட்டியிருக்கு, இதுவே ஒரு அறுபது எழுபதாயிரம் ரூபாய் ஆகும். வணக்கம் வணக்கம், நான் உங்கள் S S agency Santhosh, used commercial vehicle dealer. நம்ம கிட்ட எல்லா விதமான யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள், மினி ட்ரக்லேருந்து heavy truck, light commercial vehicle, medium commercial vehicle எல்லா வண்டியுமே இருக்குது. வந்து பாருங்கள். உங்களுக்காக தான் கேட்டிங்கன்னு எல்லாம் லேட்டஸ்ட் வண்டியாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த மாதம் பொலிரோ மேக்ஸ் புது வண்டி இருபத்தி மூணு, பொலிரோ பெரிய பிக்கப் இருக்குது, twenty three model, Intra V thirty, V fifty plus Bada Dost பார்த்துருப்பீங்க. படா தோஸ்த் ஐ ஃபோர் இருக்குது, ஐ டூ இருக்குது, ஐ த்ரீ இருக்குது. ஸோ உங்களுக்காக தான். ப்ளஸ் நிறைய கஸ்டமர் கேட்டிங்கன்னு டாடா ஏஸ் கோல்டு டீசல் இருக்குது, டாடா ஏஸ் பெட்ரோல் போட்டிருக்கேன், B S four Tata Ace H D இருக்குது. வந்து பாருங்கள். உங்களுக்காக உங்கள் தேவைக்கு என்னமோ அதுக்கேற்ற வண்டிங்கெல்லாம் நம்ம கிட்ட இருக்குது. சிஎன்ஜி நிறைய பேர் இப்போல்லாம் விரும்ப ஆரம்பிச்சிட்டிங்கன்றதுனால சிஎன்ஜி வண்டிலாம் இருக்குது. மாருதி சூப்பர் கேரி சிஎன்ஜி இருக்குது, டாடா ஏஸ் கோல்டு சிஎன்ஜி இருக்குது. இப்போ நம்ம கிட்ட இல்லாத வண்டியே இல்லை. மினி ட்ரக்கில் கம்ப்ளீட் செக்மெண்ட் உங்கள் என்ன பர்பஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம சர்வீஸ் பண்ணி தரலாம், ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டி அரேஞ்ச் பண்ணி தரலாம். வந்து வெஹிக்கிள் பாருங்கள். எல்லாமே ரெண்டு வருஷம், ஒரு வருஷம், பத்து மாதம் யூஸ் பண்ண வெஹிக்கிள் தான். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெட் ஹில்ஸில், சென்னையில் ரெட் ஹில்ஸ் பைபாஸ்க்கு அப்படியே பேக் சைட், புதுநகர் அஞ்சாவது தெரு விநாயகர் கோயில், இங்கே தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. வந்து பாருங்கள். யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் டீலர் நம்ம நம்ம ஆட்டோமோட்டிவ்ஸ் இண்டஸ்ட்ரியில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமாக இருக்கும். ஒரு நல்ல லோடு வண்டி, லேட்டஸ்ட் வண்டி, ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வாங்கணும்னா சென்னையில் இருக்க நம்ம எஸ்எஸ் ஏஜென்சி கிட்ட வாங்க. பெஸ்ட் ப்ரைஸில் நல்ல யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் புது வண்டியாக பார்த்து நான் உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டில் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். நன்றி, வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்மளுக்கு ரொம்ப எல்லாருக்கும் ஃபேவரட்டான வண்டி டாடா ஏஸ் ஹெச்டி. எல்லாரும் ஹெச்டி வேணும், எனக்கு பிஎஸ் ஃபோர் வண்டி வேணும்னு கேட்டிங்கன்றதுனால எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு வண்டி இருக்குது. இது பதினாறு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. வந்து பாருங்கள். ஹெவி சேனல் லோடு பாடியோடு இருக்குது, ஓப்பன் பாடி. இதிலே கண்டெய்னர் வேணாலும் கண்டெய்னர் பாடியோட தரலாம். உங்களுக்காக டாடா ஏஸ் ஹெச்டி பதினாறு மாடல் நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் B S four normal Tata Ace normal engine H D வண்டி உங்களுக்காக வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயில் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். ஏஸ் ஹெச்டி பதினாறு மாடல், ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டியோட அரேஞ்ச் பண்ணி தரலாம். வந்து பாருங்கள். இது லோடு பாடிலாம் பக்காவாக இருக்கும். நார்மல் இன்ஜின் நல்லா இருக்குது வண்டியே, டயர்லாம் ஃபுல் கண்டிஷன், வண்டியே குவாலிட்டியாக இருக்கும். வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸில் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி டாடா ஏஸ் ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டி. எல்லாரும் கேட்டிங்க நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் ஏஸ் ஹெச்டி கண்டெய்னரோட வேணும் உங்களுக்காக கண்டெய்னர் பாடி வண்டி ஏஸ் ஹெச்டி பதினாறு மாடல், பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி இது. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்காக யாருமே கொடுக்க முடியாத விலை, வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயிலே பண்ணி தரேன். நார்மல் இன்ஜின் நிறைய பேர் கேட்டீங்க, உங்களுக்காகவே தான் கொண்டு வந்திருக்கோம். Ace H T container body B S four normal engine வண்டி, பதினாறு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில். உங்களுக்காக நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில பண்ணி தரேன். இந்த வண்டி பாருங்க, டயர்லாம் நல்லா இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரேன். வண்டி குவாலிட்டியாக இருக்குது. வந்து நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வந்து வண்டி பார்த்து வண்டி வாங்கிக்கோங்க. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Tata Ace gold petrol. So petrol வண்டி எல்லாருமே வந்து இப்போல்லாம் ரொம்ப லைக் பண்ணி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்ன, ரொம்ப மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்குன்றதுனால. ஸோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர். பெரிய ப்ளஸ் என்னன்னா டாடா ஏஸ் கோல்டு பெட்ரோலில் நம்மளுக்கு ரொம்ப பட்ஜெட் கம்மியாக கிடைக்குது. இருபத்தி ஒன்று மாடல் வண்டி டாடா ஏஸ் கோல்டு பெட்ரோல் உங்களுக்காக வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில பண்ணி தரேன். சிங்கிள் ஓனர் வண்டி, ஒன் இயர் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில். வண்டி ஒரிஜினல் தொட்டியோடு இருக்கும். வண்டி பாடிலாம் பக்காவாக நல்லா இருக்குது, டயர்லாம் நல்லா இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரே ஓனர் வண்டி தான். One year F C insurance current, இருபத்தி ஒன்று மாடல் வண்டி. ஸோ உங்களுக்காக கிட்டத்தட்ட பாதி விலைக்கும் கம்மியாகவே கிடைக்குது. ஏன்னா புது வண்டி அஞ்சு அஞ்சே காலிலேருந்து அஞ்சரை லட்ச ரூபா வருது டாடா ஏஸ் பெட்ரோல். நான் உங்களுக்கு நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் பாதி விலை ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு வண்டி பண் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள். Twenty one model Ace gold petrol, ஒரே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஃபினான்ஸும் அரேஞ்ச் பண்ணி தரலாம். வந்து வண்டி பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி Maruti super Carry petrol with C N G. Petrol with C N G ரெண்டு ஃபியூலில் வர ஒரே வண்டி மாருதி சூப்பர் கேரி தான். இது சிங்கிள் ஓனர், எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கன் கரண்ட்டில் இருக்குது. பெரிய ப்ளஸ், உங்கள் எல்லாருமே கண்டெய்னர் வண்டி கேட்டீங்க மாருதியில். ஸோ உங்களுக்காக சூப்பர் கேரி சிஎன்ஜி கண்டெய்னரோடு இருக்குது. இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஓனர் வண்டி தான். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குது. டயர்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்குது. வண்டியே குவாலிட்டியாக இருக்கும். வந்து வண்டி பாருங்கள். ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டியும் அரேஞ்ச் பண்ணி தரலாம். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில் Maruti super Carry petrol with C N G container வண்டியோட தரேன். வந்து வண்டி பாருங்கள். இதில் பெரிய ப்ளஸ் என்னன்னா பெட்ரோல் வித் சிஎன்ஜி. சிஎன்ஜி நிறைய இடத்துல கிடைக்கல அப்படின்னா உடனே நீங்கள் பெட்ரோலுக்கு ஸ்விட்ச் பண்ணி பெட்ரோலில் ஓட்டிக்கலாம் இந்த வண்டியை. எங்கே சிஎன்ஜி எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் நீங்கள் சிஎன்ஜி ஃபுல் பண்ணிக்கலாம். ஸோ சிஎன்ஜி வண்டி வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோமீட்டர் மைலேஜ் தருது. அதையுமே அட்வான்டேஜாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். கிடைக்காத சிஎன்ஜி கிடைக்காத இடத்துல அவுட்டர்லலாம் போயிட்டீங்கன்னா பெட்ரோலில் மாற்றி ஓட்டிக்கலாம். உங்களுக்கு எல்லா கன்வீனியன்ஸுமே இருக்கிற வண்டி இது. கண்டெய்னர் பாடியோடு இருக்குது. இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஓனர். எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி எல்லாரும் ரொம்ப கேட்குற வண்டி தான், Tata Ace Mega X L B S four diesel. எங்கேயுமே கொடுக்க முடியாத விலையில் நம்மளால் இந்த வண்டியை கொடுக்க முடியும். வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயில் டூ தௌசண்ட் நைன்டீன் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி இது. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் கொடுத்துடலாம். டயர்லாம் ஃபுல் பட்டன் இருக்கும். மெகா எக்ஸல் பிஎஸ் ஃபோரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி, வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயில நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் பண்ணி தரேன். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டி அரேஞ்ச் த பண்ணி தரேன்.
எஸ்எஸ் ஏஜென்சியில் எப்பவுமே உங்ககிட்ட கமிஷன் சார்ஜஸோ எந்த ஒரு சார்ஜஸோ வாங்க மாட்டோம். வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயில மெகா எக்ஸல் பத்தொம்பது மாடல் வண்டி, லோடு வண்டி, பிஎஸ் ஃபோரு, யாராலும் கொடுக்க முடியாத விலையில நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் நான் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. வண்டியெல்லாம் டயர்லாம் ஃபுல் பட்டன் இருக்கும். சீட்லாம் நல்லா கவர்லாம் போட்டு புதுசாக இருக்கும். கேபின் இன்டீரியர், லோடு பாடியெல்லாம் ஹெவியாக இருக்கும். சேனல் பாடியோட வண்டிலாம் குவாலிட்டியாக இருக்கும். நம்மக்கிட்ட நிறைய வண்டி நிற்கிறதுனால உங்களுக்கு ஃபுல் ஃபோட்டோஸ் சில இடத்துல சில வண்டியில் காட்ட முடிய மாட்டேங்குது. உங்களுக்கு எந்த வண்டி டீட்டெயில் வேணாலும் எனக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்பி வைக்கிறேன். மெகா எக்ஸல் இது பாருங்கள், heavy channel load body, super colour. இது பார்த்தீங்கன்னா wine ash wine ash elephant colour. இது வண்டி குவாலிட்டியாக இருக்கும். வந்து பாருங்க. உங்களுக்காக எலிஃபென்ட் கிரே கலர் வண்டி, two thousand nineteen model mega X L. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷன் மெகா எக்ஸல் உங்களுக்காக யாராலையும் கொடுக்க முடியாத விலையில வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. இது நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி Tata Intra V thirty two thousand twenty two registration வண்டி. இது ஒரே ஓனர் தான். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. நாலு டயரும் ஃபுல் பட்டன் இருக்குது. Heavy channel brand new load பாடியோடு இருக்குது. வண்டி சும்மா குவாலிட்டியாக இருக்கும். இருபத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி இது. எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக இருக்கிறதுலே யாராலையும் கொடுக்க முடியாத விலையில ஒரு இன்ட்ரா we thirty கொண்டு வரணுன்றதுக்காக கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டி இருபத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி உங்களுக்காக வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாயில பண்ணி தரேன். ஒரே ஓனர் வண்டி தான். டுவெண்ட்டி டூ ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல் வண்டி. டயர்லாம் புதுசு. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் one year current, life tax வண்டி. எல்லாருக்குமே தெரியும், டெஃபாயிலே வராது we thirty பிக்கப்பில். டீசல் வண்டி இது. ஸோ பி பிஎஸ் சிக்ஸில் டீசல் வண்டியில் டெஃபாயில் வராத, சைடு ஆயில் வராத ஒரே வண்டி இன்ட்ரா we thirty pickup தான். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக டுவெண்ட்டி டூ ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் பண்ணி தரேன். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் ஃபைனான்ஸே அரேஞ்ச் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி Tata Ace Gold diesel B S four ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டி. ஸோ நிறைய கஸ்டமர் வந்து லேட்டஸ்ட் டாடா ஏஸ் வேணும் எனக்கு அப்படின்னு கேட்டீங்க. ஆனால் பிஎஸ் ஃபோர் வேணும்னு கேட்டீங்க. அது ரொம்ப கிடைக்கவே இல்லை, ரொம்ப ரேராக இருந்தது. அப்படியும் தேடி கண்டுபிடிச்சி ஒரு வண்டி எடுத்துன்னு வந்திருக்கோம். இது Tata Ace Gold B S four diesel normal engine பத்தொம்போது மாடல் வண்டி இது. ஒரே ஓனர் தான். வெறும் வண்டி இருபதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. டயர்லாம் ஃபுல் பட்டன் இருக்கும். ஹெவி சேனல் லோட் பாடி புதுசாக கட்டினா மாதிரி இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குது ஒன் இயர் உங்களுக்கு. வந்து வண்டி பாருங்கள். வண்டி பிராண்ட் நியூ குவாலிட்டியாக இருக்கும். வெறும் இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி இது. ஸோ இது வந்து வண்டி பார்த்தீங்கன்னா எந்த வேலையுமே இல்லை. பிஎஸ் ஃபோர் நார்மல் இன்ஜினோட இருக்குது. எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். வெறும் நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயிலே பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது model B S four Tata Ace Gold diesel. வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸில் எடுத்துன்னு வந்திருக்கோம். உங்களுக்காக குவாலிட்டியான வண்டி, பிராண்ட் நியூ வண்டி, பிஎஸ் ஃபோரில் வந்து வண்டி பாருங்கள். ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டியோட அரேஞ்ச் பண்ணி தரேன். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மஹேந்திரா சுப்ரோ ப்ராஃபிட் மினி ட்ரக்கு. இது two thousand twenty two registration model வண்டி. மஹேந்திராவில் வர சுப்ரோன்ற ஒரு மினி ட்ரக்கு. ஸோ நம்மளுக்கு எல்லாமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும், சுப்ரோ ரொம்ப நாளாக வந்துட்டு இருக்கு டாடா ஏஸ் மாதிரி. இது சிங்கிள் ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் கொடுத்துடலாம். டுவெண்ட்டி டூ ரெஜிஸ்ட்ரேஷன். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக பிஎஸ் சிக்ஸ் டீசல் வண்டி வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயிலே பண்ணி தரேன். இருபத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல் வண்டி, மஹேந்திரா சுப்ரோ மினி ட்ரக்கு டீசல்.
இது எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு. பக்கா சேனல் லோடு பாடி, பைப் பாடியோடு இருக்கும். வந்து வண்டி பாருங்கள், வெஹிக்கிள் குவாலிட்டியாக இருக்கும். வெறும் பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. டயர்லாம் ஃபுல் பட்டன் இருக்கும். அப்புறம் ப்ராஃபிட் மினி ட்ரக் யாராலையும் கொடுக்க முடியாத விலை. இருபத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல் வண்டி வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயில். புது வண்டி கிட்டத்தட்ட ஏழு லட்ச ரூபா ஆகும். இந்த பைப் பாடி இப்போ ஹெவியாக கட்டியிருக்கு. இதுவே ஒரு அறுபது எழுபதாயிரம் ரூபாய் ஆகும். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக பாதி விலைக்கும் கீழே வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயில் Mahindra Supro profit mini truck ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயில பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி மாருதியில் super Carry petrol with C N G open channel பாடியோடு இருக்கும். இது சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் கொடுத்துடலாம். பக்கா சேனல் பாடியோடு இருக்குது வண்டி, செம்ம குவாலிட்டியாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னாலே தெரியும், டயர்லாம் புதுசு, சேனல் பாடி ஹெவியாக இருக்கும் வண்டியே. இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி, பெட்ரோல் வித் சிஎன்ஜி. இன்னைக்கு மார்க்கெட்டில் புது வண்டி ஏழு ஏழரை லட்ச ரூபா வருது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி உங்களுக்காக வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயிலே பண்ணி தரேன். ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டியோட உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் நான் eighty to ninety percent finance கிடைக்கும். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் எந்த கமிஷன் சார்ஜஸும் கிடையாது. இது super Carry C N G with petrol. C பெட்ரோல்லையும் ஓட்டிக்கலாம், சிஎன்ஜிலையும் ஓட்டிக்கலாம். நீங்கள் ஒரே ஓனர் தான், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயிலே பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள்.